விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் இல்லோடு அரசு மேல்நிலைப்பள்ளியில் முன்னால் பள்ளி மாணவர்கள் இணைந்து நடத்தும் பள்ளி நூற்றாண்டு விழா நடைபெற்றது. விழாவில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாவட்ட ஆட்சியர் ஷேக்அப்துல் ரகுமான் ஆகியோர்கள் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் மஸ்தான், மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார், திண்டிவனம் சார் ஆட்சியர் திவ்யான்ஷி நிகம், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன், மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர், தமிழ்நாடு உடல் உழைப்பு மற்றும் சமூக பாதுகாப்பு வாரிய உறுப்பினர் செஞ்சி சிவா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்த், வல்லம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா பழனி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜானகி ஸ்டாலின், அரசு அதிகாரிகள் மற்றும் முன்னாள் மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கடந்து பல்வேறு மாணவர்களை உருவாக்கிறது என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இந்த பகுதியை சார்ந்த பிள்ளைங்கள்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டு 100 ஆண்டு இந்த இல்லோடு நடத்தி கொண்டிருக்குது என்று சொன்னால், ஒரு காலத்தில் ஈரோடு நினைத்தது இந்த இல்லோடு செய்து கொண்டிருக்கின்றது என்கின்ற அந்த பெருமையோடு தான் இன்றைக்கு நாங்கள்லாம் வந்திருக்கின்றோம். ஆக இன்றைக்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, இதே மயிலம் தொகுதியிலே ஒரு பக்கம் தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகனுக்கான ஒரு விழா எடுக்கப்படுகிறது என்று சொல்லுகின்ற அதே வேளையில், தமிழை கடவுளாக பார்க்கக்கூடிய சொல்லித் தரக்கூடிய இடத்தில் நாம் இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற அந்த உணர்வோடு நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கே
தமிழ் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவிலேயே புகழ்பெற்று ஒரு ஸ்கவுட் என்று சொல்லுவோம். நாமெல்லாம் படிக்கிற காலத்திலிருந்தே ஸ்கவுட் இங்கிருந்து.